pirkkankay puli thokku கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று இன்றைக்கி பார்க்க போகிறது pirkkankay தொக்கு. ரொம்ப சாதத்தில் போட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நம்ம பண்ணிக்கலாங்க. இதுக்கு தேவையானது தோட்டத்து pirkkankay, ஒரே பெரிய pirkkankay எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா புளி தண்ணீர் க ஊற வச்சுருக்கேன். அதோடு உங்களுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டு நம்ம பண்ண போகிறோம். இப்போது நான் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். இங்கே மண் சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் காய விட்டுருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். லைட்டாக கடுகு சூடுறும்போது நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த தொக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ப்ரெட்டில் கூட தடவி சாப்பிட்லாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலை. இப்போ ஒரு பெரிய நடுத்தரமான வெங்காயம் எடுத்திருக்கேன். அதோட தக்காளி ரெண்டுத்தையுமே சேர்த்து வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் லைட்டாக கலர் மாறினோன்னே பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். கடைசியாக தான் புளி தண்ணி ஊற்றணும். இது நல்லா இதுலேயே புழுங்கி வதங்கட்டும். நல்லா அழுத்தி கொடுத்தீங்கன்னா குழஞ்சி நல்லா வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எடுத்து வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
அதோட உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூளுங்க. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் வெறும் தனியாவும் எங்கள் அம்மா வீட்டு முறைப்படி ஒரு கிலோ தனியானா ஒரு கிலோ மிளகாய் சம பகுதியாக போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைக்கிறது தான் இது. இது இன்னும் மூடி போட்டுக்கலாம். நல்லா கொதித்து கலந்து வெந்து வரட்டும். கொதி வந்தோடனே இதுக்கு தேவையான உப்பு. நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு நல்லா குழஞ்சு வெந்து pirkkankay ரெடி ஆகிடுது. இப்போ இந்த கூட்டோடு நிறுத்துறீங்கன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லை இன்னும் திக்னஸ் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் க கரண்டியால் மசிச்சுக்கோங்க. இதை பாருங்கள், அருமையாக pirkkankay தொக்கு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளிப்பும் காரமுமான அருமையான pirkkankay தொக்கு ரெடி ஆகிடுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய இதில் வந்து யூடியூப் சேனலில் வந்து விதவிதமாக சமையல் குறிப்புகள், அது மட்டும் இல்லாமல் கிராஃப்ட் ஐட்டம்ஸ், அப்புறம் ப்ராடக்ட்ஸ் சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே இருக்குது. நன்றி, வணக்கம்.